Jai furniture, Ramasamy Koil Punpuram, Kumbakonam.
Hindu மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கும்பகோணத்தில் அளித்த பரபரப்பு பேட்டி.
திமுகவுடைய ஊதுகுழலா மாறிட்டாரு. அதிலும் குறிப்பாக அவர் இன்னொரு கமலஹாசனா வந்துட்டார். கமலஹாசன் வந்து நான் லஞ்ச ஊழலை ஒழிப்பேன், மக்கள் நீதி மய்யம். அவர் வந்து அந்த டார்ச் லைட்லயே அந்த பெட்டியை உடைச்சிட்டு இப்ப வந்து அவர் எப்படி திமுக ஆதரவா பிரச்சாரம் பண்றாரோ அது மாதிரி ரொம்ப வீராவேசமா கிளம்புனார். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சாரு. எல்லா குழந்தைகளையும் கூப்பிட்டு பேசினாரு. முதல் கூட்டம் நடத்தும் போது ஒன்றும் பரபரப்பு இல்லை. முதல் கூட்டத்துல வந்து அவர் பொதுவா பேசிட்டாரு போதைப் பொருளுக்கு எதிராக. அதுலயும் என்ன சொல்லிட்டாருன்னா பொதுமக்களுடைய கடமையை வலியுறுத்துறார். இப்ப விஜய் வந்து அவர் அடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும். உங்களுக்கு தெரியும், விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்தபோது அவருடைய திருமண மண்டபம் திமுக அரசாங்கத்தால வந்து அது ஆக்கிரமிப்புன்னு சொல்லி சேதப்படுத்தப்பட்டது. அதே மாதிரி எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தபோது, அதே மாதிரி பலரும் அரசியலுக்கு வந்தபோது திமுகவினர் வந்து அவங்க ஆட்சி பொறுப்பில் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது வந்து பல்வேறு விதமான நிர்பந்தங்களை ஏற்படுத்துவார்கள். இப்ப விஜய்க்கு வந்து ஒரு நிர்பந்தம் ஏற்படுத்தியிருப்பாங்க போல் இருக்குது. அதனால விஜய் வந்து திமுக நிறைவேற்றிய சட்டசபையிலே நிறைவேற்றிய அந்த தீர்மானத்தை ஆதரித்து இந்த நீட் தேர்வு அப்படிங்கிற அந்த விவாதம் முடிந்து போன ஒரு விஷயம். அதுக்கு வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சிதம்பரத்தின் மனைவி நளினி சிதம்பரம் அவர்களே இனிமேல் நீட் விலக்கு கோர முடியாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்லயே உத்தரவு வாங்கி அந்த அடிப்படையில தான் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக நீட் தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீட் தேர்வுல தமிழகத்தை சார்ந்தவர்கள் அதிகமான பேர் பலனடைந்திருக்கிறார்கள். ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள் வந்து அதிக விலைக்கு டிக்கெட்டுகளை விற்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து திமுக காரங்க எல்லாத்தையும் தோண்டி எடுத்துட்டாங்க. அதனால அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் கடந்த வாரம் பேசின பேச்சுக்கும் மாணவர்கள் மத்தியில பேசின பேச்சுக்கும் நடத்துற நிகழ்ச்சிக்கும் இந்த வாரம் நடத்துற நிகழ்ச்சிக்கும் ஒரு மாற்றம் வந்துருச்சு. கடந்த வாரம் வரும்போது பொட்டு வச்சுட்டு வந்தாரு, இந்த வாரம் வரும்போது பொட்டு இல்லாம வர்றாரு. கடந்த வாரம் வரும்போது அவர் வந்து பொதுமக்களுடைய கடமையை வலியுறுத்தினார். அதாவது அரசாங்கம் கடையை திறந்து வைக்குமா, போதைக்கு வந்து டாஸ்மாக் கடை மூலமா விற்பனை செய்யுமா, ஆனா பொதுமக்கள் வந்து அவங்களா முன் வந்து போதைப் பொருளை புறக்கணிக்குமா, அப்படி ஒரு வேண்டுகோளை வச்சார் அவரு. அதாவது என்ன சொல்றது, ரொம்ப அதாவது மென்மையான முறையில திமுக அரசாங்கத்துக்கு பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் திமுக அரசாங்கம், அந்த வார்த்தை நமக்கு வேண்டாம், திமுக அரசாங்கம் வந்து இப்ப அவங்களுடைய ரத கஜ துரத படைகள் திமுக A team B team எல்லாம் வந்துங்க அவங்க திரைப்பட உலகத்துல அவங்க வந்து கோல் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு வந்து அவங்க வந்து ஆனானப்பட்ட கமலஹாசனே போயிட்டாரு இல்லைங்களா? அவர் வந்து இப்போ அதே மாதிரி எங்க தலைவர் ரஜினிகாந்த் அவங்களே எல்லாம் போய் இப்போ அவங்களுக்கு பட வாய்ப்புகள் வேணும், நடிக்கணும். சூர்யா மும்பைக்கே கூடி போயிட்டாரு. அவர் இப்பெல்லாம் எதுலையும் கருத்து சொல்றது இல்லை நடிகர் சூர்யா எல்லாம். அதனால அது வந்து இப்போ விஜய் வந்து ஏதோ கருத்து சொல்லி ஒரு அரசியல் பண்ண வந்திருக்கிறாரு. அவர் இன்னொரு எம்ஜிஆர் நாங்க நினைச்சாங்க, அவர் இன்னொரு கமலஹாசனா தான் இப்ப மாறி இருக்கிறாரு. திமுகவுடைய ஊதுகுழலாக செயல்பட்டு இருக்கிறார். என்ன இந்த விஜய் வந்துங்க ஒன்றியங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது வந்துங்க விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கு. விஜய் மாதிரியே டான்ஸ் ஆடவும், விஜய் மாதிரியே உடை போட்டுக்கவும், அவர் தளபதி அப்படின்னு எல்லாம் இருக்கிறான். இந்த விஜய் வந்து இந்தியாவை ஒன்றியம்னு சொல்லும் போது திமுக காரன் சொல்றான் அவன் பிரிவினை கேட்கிற நாடு, அவங்க வந்து பிரிவினை உள்நோக்கத்தோட தான் அவங்க வந்து அதை ஒன்றியம்னு சொல்றாங்க. விஜயும் அந்த ஒன்றியம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பது என்பது தமிழ் சமுதாயத்திற்கு இவர் ஒரு தவறான வழிகாட்டுகிறார். அதனால இதுக்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.